Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா நீயா நானால அதீத சுத்தம் இருக்கும் கணவன் மனைவிகள் அப்படின்னு ஒரு தலைப்பு போச்சு. அந்த தலைப்புல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ஸ்ல பயங்கர சுத்தம் பாக்குறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
இசட் மாதிரி போட்டு படுத்தா பெட்ஷீட் சுருங்கும். என்னோட பக்கம் சுருங்காமல் அவங்க பக்கமும் சுருங்கிறதுனால அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்காது.
அதுக்கப்புறம்
பேசாம நீங்க கையையும் காலையும் கட்டிக்கிட்டு பொத்துன்னு விழுந்துருங்க, அதான் செய்யலாம்.
ஆமாம் சார்.
ஒரு கம்ஃபர்ட் தான் சார். அது
நைட்டு தூங்குவீங்களா? சும்மா சேர் போட்டு உட்காந்துருப்பீங்களா?
அசையாமல் தூங்குவாங்க சார். ஒரு பக்கம் அப்படி படுத்தாங்கன்னா பெட்ஷீட் போட்டுட்டு அப்படியே அசையாமல் தூங்குவாங்க. நான் அந்த மாதிரி தூங்கினா எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது சார்.
நம்ம அவங்க வீட்டுக்கு வந்துட்டோம். உள்ள போயிட்டு அவங்க கிட்ட பேசுவோம் வாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கும். Welcome, உள்ள வாங்க.
யா உள்ள வரும்போதே பயங்கர ஆர்கனைஸ்டா வச்சிருக்கீங்களே. தூசி கீசி பட்டுருச்சுங்களா நடந்து வரும்போது? ஓகே, ஏன்னா நீங்களும் மேட்டுக்கு இன்னொரு மேட்டுக்கு இது போட்டிருப்பீங்களோன்னு பார்த்தேன்.
இல்ல, அந்த அளவுக்கு இல்லைங்க.
அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி சும்மா உங்களோட ஹால் டூர் பார்ப்போம். எப்படி நீங்க வச்சிருக்கீங்க அழகா.
ரொம்ப சொல்ற அளவுக்கு இல்லை, ஒரு சின்ன வீடு, அவ்வளோதான்.
இது என்ன போட்டோ? ரஜினி சாரோடது.
அது ரஜினி சாருக்கு
சொல்லலாமா சொல்லக்கூடாதா? எங்க சொல்லலாம்னா சொல்லுங்க.
கோவிட் வேக்சின் அவரு தான்
முழிச்சிங்கன்னா.
இல்லை, நான் கோவிட் வேக்சினேஷனோட சென்னை ரீஜனை லீட் பண்ணேன்.
போட்டாரு சார்.
ஓகே.
ஸோ அப்போது ரஜினிக்கு நான் தான் வேக்சினேட் பண்ணேன்.
Oh okay.
நான் ரொம்ப தீவிரமான ரஜினி ஃபேன்.
Oh
ஸோ அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டினால ஒரு ஹாஃப் அன் ஹவர் தலைவர் கூட பேசுன மாதிரி இருந்துச்சு.
அவர் அந்த பிபிஐ எல்லாம் போட்டிருக்காரு, அதனாலதான் Face தெரியல.
It was so memorable experience. அதனால அதுக்கப்புறம் அவருக்கு நான் கிஃப்ட் பண்ணேன்,
அண்ட்
ஓகே.
ஒரு வாட்சும் அதுக்கப்புறம் அந்த கிரீட்டிங் கார்டும்.
ஓவர் the நைட்ல போய் கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்க.
ஸோ அது காலையில் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வாங்கிட்டு
ஆமா, வந்துட்டாரு ஈவினிங். ஃபோன்ல ஒரே பயங்கர வந்து தலைவர் வரப்போறாரு, நான் தான் இன்ஜெக்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. சொல்லிட்டு அன்னைக்கு போயிட்டு மார்னிங்கே வாங்கிட்டார்.
அதுக்கப்புறம் கொடுத்தோம். சும்மா ஒரு சின்னதாக ஒரு கவிதை மாதிரி எழுதி கொடுத்துட்டு
ஈவினிங் வாங்கினார்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஸோ இதுதான் அந்த கவிதை.
Wow, good good.
Collage பண்ணி நான் தான் இவருக்கு கிஃப்ட் பண்ணேன், அதை எடுத்து மாட்டிட்டார்.
என்னோட பெட்ரூம்ல வச்சிருந்தோம்.
வாங்க.
இது என்ன ட்ரீங்க அழகா இருக்கு? பேனியன் ட்ரீயா? என்ன ட்ரீ?
அது சும்மா ஒரு கற்பக விருட்சான்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலி ட்ரீ மாதிரி.
நான் இதுல இருங்க லைட் ஆன் பண்றேன்.
அதில் அம்மா, அதுக்கப்புறம் நான், என் தம்பி, அவங்க தம்பி ஒய்ஃபு, என் ஒய்ஃபு, அப்புறம் என்னோட பொண்ணு பையன், அதுக்கப்புறம் அவங்களோட பையன்.
ஓகே. ஓகே. உங்க தம்பியும் டாக்டருங்களா?
அவர் வந்து இன்ஜினியரிங் MBA.
Okay okay
அவங்க ஒய்ஃப் வந்து என் ஒய்ஃபோட சிஸ்டர்.
ஓகே. ரெண்டு பேரும் ஓன் சிஸ்டர்ஸ்.
அக்கா தங்கச்சி, own sisters.
Own sisters, own brothers.
நீங்க லவ் மேரேஜ், அவங்க லவ் மேரேஜுங்களா?
Brothers versus sisters.
Okay okay, நல்லா இருக்கே.
ஃபைன். ஓகே, நம்ம இங்க உட்கார்ந்து அப்படியே பேசுவோங்களா? ஓகே. neeya naana போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ட்ராலு, மீம், என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்படி உன்னை பார்ப்பேன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு, நானும் நீ இந்த மாதிரி ரிப்ளை பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தோம். ஸோ ஒரு ஒரு லிங்க்லயும் வேற வேற பேர்ல ட்ரால் ஆகிட்டு இருந்துச்சு. சரி, அதனால ஒரே சிரிப்பா இருக்கு ஒரு 2 நாள்.
அவருக்கு சிரிப்பா தான் இருக்கும். ஏன்னா ட்ரால் ஆனது நான் தான், அதனால அவரு நல்ல சிரிப்பா தான் இருப்பாரு.
ஓகே.
அதே தான் சேம் லைக் என்னோட யூஜி காலேஜ்ல இருக்கவங்க எல்லாரும், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, பிஜி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து வாட்ஸ்அப்ல கேட்குறாங்க, நீ தானா, நீயா இது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருந்தது ஆக்சுவலா.
இவங்க பரவாயில்ல, எங்க அம்மா வந்து இன்னும் பயங்கரமா பண்ணுவாங்க. இப்போ எல்லார் வீட்லயும் இருக்கும்ல, லைக் வந்து டியூவல் காம்பினேஷன். ஜென்ரலா வந்து மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஃபைட் இருக்கும். எங்க வீட்டுல உல்டா, ஏதோ நான் தான் இந்த வீட்டுல வந்து புதுசா வந்த
வாக்கப்பட்ட மாதிரி.
ஆமாங்க, ஆமாங்க,
மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீம் ஆயிட்டு. நான் வந்து சண்டே தான் வந்து எனக்கு குக் பண்ண பிடிக்கும். சரி கொஞ்சம் ரிலாக்ஸா குக் பண்ணலாம் அப்படின்னு போனா, நம்ம ஒரு பொருள் எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல வச்சா எங்க அம்மா பின்னாடியே வருவாங்க. ஏன் இது இங்க இருக்கு, நீ இதை முடிச்சிட்டல, திரும்ப அதை எடுத்து அங்கே போட வேண்டியதுதானே, ஏன் இந்த இடத்த குப்பையை வச்சிருக்க? நான் என்ன சொன்னேன், நான் மொத்தமா ஒரு 1.5 மணி நேரம் தான் நான் சமைக்கவே போறேன், நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு போறேன், ஆப்வியஸா நான் போயிட்டு வெளியில போயிடுவேன், நீங்க அப்புறமா க்ளீன் பண்ணுங்க. அதெல்லாம் கிடையாது, எடுத்து இதுக்கு தான் அவங்க விடுறதே கிடையாது உள்ள. உடனே இவங்க அதெல்லாம் நானும் அவர்கிட்ட சொன்னேன், அவர் வர வேணாம்னா அவர் அப்படிதான் வந்து பண்றாரு. இவங்க ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணிட்டு அப்படியே டைரக்டா தாக்குவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு சப்போர்ட் ஆள் கிடையாது. அதனால நம்மளும் சரி ஓகே செய்யறதை செஞ்சு முடிச்சுட்டு. இது என்ன பிரச்சனைனா, லைக் இப்போ நம்ம ஒரு இப்படிதான் டிஷ் வேணும்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி கிடைக்கணும்னா நம்ம இதெல்லாம் டாலரேட் பண்ணி அதெல்லாம் நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் நம்மளுக்கு அந்த டிஷ் கிடைக்கும்.
அவரு என்னமோ ரொம்ப கொடுமை அனுபவிக்கிற மாதிரி பேசுறாருங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
இல்ல அந்த சுச்சுவேஷன்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
இவர் பண்ற
அவங்க பார்த்துருக்க கூட மாட்டாங்க, இவங்க எடுத்து கொடுப்பாங்க, அவங்க எடுத்து கொடுத்து ஏதாவது அவங்களால முடிஞ்ச வரைக்கும் செஞ்சிருவாங்க.
நம்ம இந்த பெட் ஸ்ப்ரெட் கதைக்கு வருவோம். பெட் விரிப்பு கூட கசங்காம தூங்கணும் அப்படின்னு நீங்க சொல்றதா சொன்னாரு.
அப்படி இல்லைங்க, அவர் ரொம்ப மோசமா தூங்குவாருங்க. அதை தாங்க சொல்றேன். அதாவது நம்ம ஒர்க் பண்ணிட்டு வரோம், ஈவினிங் கிளினிக் முடிச்சுட்டு வரோம், நைட் ஆயிடுது. நம்ம படுக்கும்போது ஆக்சுவலா அந்த ஸ்ப்ரெட் நல்லா தான் இருக்கும். ரொம்ப சுத்திட்டாருன்னா அது வந்து அந்த இடத்துல ஒரு மாதிரி அந்த ஃபோல்டா இருக்கும்போது படுக்கும்போது அது இதுவா இருக்காது. எப்படி சொல்றேன்னா, குழந்தைய அவரு சாதாரணமா நார்மலா படுக்கலாம் எந்திரிக்கலாம் இப்படிதான்லாம் நான் சொல்ல வரல. ஆனா அவர் படுக்கிறது வித்தியாசமா இருக்கும்.
அவர் ஏதோ எல் ஷேப்ல தான் லைக் இப்படிதான் தூங்கணும்.
ஜட்டு மாதிரி படுப்பாருங்க அவரு. ஜட்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான்.
புரியுதுங்களா?
இப்படி கை இப்படி காலு, இப்படி கை இப்படி காலு.
நான் சொன்னது பொய் இல்லை, உண்மைதான்.
அதுல வந்து எல்லாம் நல்லா வந்து கிளீனா நீட்டா இருக்க பெட்டை அப்படியே இழுத்துருவாரு. நான் வந்து ஒரு பில்லோ ஒரு பெட்ஷீட் அவ்வளவுதான் யூஸ் பண்ணுவேன். அவர் வந்து ஒரு பெட்ஷீட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 பில்லோ இருக்கும். அந்த பில்லோ இல்ல அந்த பில்லோ எல்லாமே பண்ணுவாரு.
விழுந்துருவாருங்களா?
அது காலையில பாத்தீங்கன்னா எல்லா பில்லோ கவரும் 2-3 பில்லோ கவர் தனியா இருக்கும். அப்புறம் எடுத்து நம்ம தான் அந்த பில்லோவில் போடணும். ஆக்சுவலா அந்த பில்லோ கவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. நைட்ல
இதெல்லாம் எடிட் பண்ணிடுவாங்க.
பண்ணக்கூடாது நீங்க.
இது ஓவர் சுத்தம் இல்ல, ஒரு சின்ன நீட்னஸ் தான். சாதாரணமா நல்லா ஒழுங்கா படுத்து ஒழுங்கா எந்திரிக்கலாம் இல்லையா? அப்படி படுத்தாதான் ஒரு தூக்கம் வருதுன்னு. நம்ம படுத்துட்டு இருப்போம், கூட பிடிச்சி எங்கேயோ இங்க இருந்து இழுக்கிற மாதிரி இருக்கு, ஒரு சைடு வந்து ஃபோல்ட் ஆகி சொருகிற மாதிரி இருக்கு. அதுதான் சொல்லுவேன், ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அது நீட்டா வைங்க, தூங்கும்போது அது கொஞ்சம் நல்லா நீட்டா இருக்கட்டும் அப்படின்றதான் சொல்லுவேன்.
ரெண்டு பேரும் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜுங்களா?
கேட்டீங்களா நீங்க?
Love cum arrange.
Okay, like படிக்கும் போதேங்களா இல்ல ஒர்க் பண்ணும்?
படிக்கும் பொழுது ரெண்டு பேரும்
நீட் ப்ரிப்ரேஷன், பிஜி ப்ரிப்ரேஷன், UG வரைக்கும் தெரியாது அவரை.
ஓகே,
நாங்கள் 108ல ஒன்றா ஒர்க் பண்ணோம்.
108ன்னு சொன்னீங்கன்னா எனக்கு எப்படிங்க தெரியும்?
108 எமர்ஜென்சி சர்வீஸ் இருக்கு இல்லைங்க, அங்கே.
ஓகே ஓகே, அந்த 108ங்களா? நீங்க சும்மா 108ன்னு 108னா ஏதோ ஊர் போல இல்ல ஏதோ படிப்பு போல.
இல்லை இல்லை இல்லை, எமர்ஜென்சி இது இருக்கு இல்லைங்க,
அதுல எமர்ஜென்சி பிசிஷனா இருந்தோம் ரெண்டு பேரும்.
ஓகே,
இங்கே தான் பார்த்துட்டு
ஸோ அப்போ வந்து பழக்கம் ஆச்சு. அதுக்கப்புறம் திரும்ப என்ட்ரன்ஸ் ப்ரிப்பரேஷன்ல வந்து ஒன்றா படிச்சுட்டு இருந்தோம்.
பட் எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுக்கு வந்து தோணுச்சு?
இப்போ ஒரு சில பேர் தான் வந்து நம்மளுக்கு சூட்டபுளாக இருப்பாங்கன்னு தெரியும்ல. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து இந்த ஃபேமிலிக்கு வந்து ப்ராப்பராக வந்து சூட்டபுளாக இருப்பாங்க அப்படின்னு. ஸோ இவங்க டெஃபினட்டாக வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபேமிலி ரன் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு அண்ட் டாக்டர் ப்ரொஃபஷனில் இருக்கிறாங்க. ரேர் பீஸு. ஸோ அதனால நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு
நல்ல பையன் ரொம்ப.
அதனால டக்குன்னு வந்து சரி ஓகே நம்மளே முதல்ல சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு கேட்டுட்டேன்.
ஓகே, ரெண்டு பேருமே சென்னை தாங்களா?
அவங்க வெஸ்ட் மாம்பலம், நாங்கள் எக்மோர். விளையாட்டா சொல்லணும்னா இந்த மயக்கம் என்ன படம் வந்துச்சுல்ல, அப்போது அந்த தனுஷ்க்கு ஒரு ஒய்ஃப் இருக்கும்ல, அப்போ நாங்கள் எங்கள் பேட்ச்லலாம் இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடச்சதுன்னா லைஃப்ல எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி
ம்.
இல்லைங்க, நார்மலா 2 பேர்
யோசிப்போம்ல. ஸோ அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு பொண்ணு, அதாவது எப்படி இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவோம், என்னவா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவோம், அந்த மாதிரி ஒருத்தவங்க கிடைக்கும் பொழுது ஆப்வியஸாக நம்மளுக்கு அவங்கள விட்டுறணும்னு தோணாதுல்ல. ஸோ அதனால நானே தான் கேட்டேன், இந்த மாதிரி உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு. அகெயின் ரொட்டீனாக ஒரு இன்டர் காஸ்ட், ஸோ வேறு காஸ்ட்டுன்னும் பொழுது வீட்டில் ஒரு ப்ராப்ளம் வரும். அந்த ப்ராப்ளம் வந்து வீட்டில் அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் நம்ம ஒன்று சொல்லணும்ல. ஏன்னா அதுக்கு அகெயின் எங்கள் அம்மா தாண்டி வந்த பாத்வே வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. ஸோ அதனால் பசங்களை ஒழுங்காக வளர்க்கணும், அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலையும் அது கரெக்டு. அப்போ அதை கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணணுன்றதுக்காக அவங்க வீட்டில் போயிட்டு அவங்க அதை கன்வின்ஸ் பண்ணுறதும் நாங்கள் எங்கள் வீட்டில் கன்வின்ஸ் பண்ணுறதும் இந்த ப்ராசஸே ரொம்ப நாள் எடுத்துச்சு. It is like ஒரு 2 years ஆச்சு அந்த ப்ராசஸ் முடிச்சு.
3 years ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் நான் ஃபைனல் இயர் எண்டில் வரும்போது தான் கல்யாணமே பண்ண முடிஞ்சுது. ஸோ அந்த 2.5 hours வந்து 2.5 years வந்து கண்டினியூஸாக அதை பர்சியூ பண்ணும், like whatever the hardships. அப்போ வந்து எங்களுக்கு தெரிஞ்சது, ஸோ நம்ம ரெண்டு பேர் வந்து மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்றது. அப்போது கல்யாணத்துக்கு ஒரு 3 மாதம் முன்னாடி தான் நான் ஆக்சுவலாக ப்ராப்பராக ப்ரப்போஸ் பண்ணேன். அந்த Feb 14th நினைக்கிறேன், ஒரு க்ரீட்டிங் கார்டோட. அதாவது ஆல்மோஸ்ட் கல்யாணம் ஆக போகுதுன்னு ஒரு கன்ஃபர்மேஷன் ஜான்வரியில் கொண்டு போய் எங்கள் வீட்டில் அந்த அட்வான்ஸ் ஏதோ கொடுத்தாங்க. அந்த ஃபெப்ரவரி தான் அவளுக்கு ஃபஸ்ட்டு க்ரீட்டிங் கார்டு நான் கொடுத்தேன். அதுதான் வந்து ஃபார்மலாக ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அந்த லவ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ இது மாதிரி நிறையா ஒரு அன்கன்வென்ஷனல் லவ் ஸ்டோரி அது.
அது அப்படிலாம் நம்ம சுத்தினது இதெல்லாம் இல்லைங்க. அதான்
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, ஆயிடும்.
வந்தாலும் என்னன்னா எங்க போறீங்க அப்படின்னு கேட்டுருவாங்க.
பிஜி பீரியட்லலாம் உங்களுக்கு வந்து வேலையிலலாம் ஃபுல்லா வச்சிருவாங்க, ஒண்ணுமே இதுவா இருக்காது.
டாக்டர் ஆகணுங்கிறது பயங்கர ஆம்பிஷனோ?
எனக்கு இருந்தது. அவர் ஆக்சுவலாக இன்ஜினியரிங் தான் அட்மிஷன் இருந்தால் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எல்லாரும் வீட்டில் சொல்லுவாங்க.
இல்லை, எனக்கு என்னோட அப்பாவோட விஷ் வந்து நான் டாக்டர் ஆகணுன்றது. அன்ஃபார்ச்சுனேட்லி நான் என்னோட ஸ்கூல் முடிக்கிற டைம், என்னோட லாஸ்ட் பப்ளிக் எக்ஸாமுக்கு ஒரு நாள் முன்னாடி அப்பா இறந்துட்டாங்க. ஸோ அவங்களோட விஷ் வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்றதுனால நான் ஆக்சுவலாக மெரைன் இன்ஜினியர் தான் ஆகணும்னு நினச்சேன். அப்புறம் எங்கள் வீட்டில் எல்லாரும் உட்காந்து என்னை கன்வின்ஸ் பண்ணாங்க, இல்லை இவ்வளோ தான் படிக்கணும் அப்படின்னு. பட் நான் நல்லா தான் ஸ்கோர் பண்ணேன். அண்ட் அப்பாவோட விஷயன்றதுனால நான் MBBS எடுத்தேன். எப்படி எனக்கெல்லாம் நான் சேர் டேபிளில் படிக்கிற அளவுக்கு வசதி இருந்துச்சு. சேர் இருக்கும், டேபிள் இருக்கும், ஃபோன்லாம் கொடுத்தாங்க நான்லாம் படிக்கும் போது. அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பா வந்து ஒரு சைக்கிள் ஷாப் வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு, 2 பசங்க,
அதாவது 2 பொண்ணுங்க, ஆக்சுவலா 2 பொண்ணுங்க.
2 பொண்ணுங்க. அதுவும் அதுலேருந்து அவங்க படிக்கணும். அவங்க யூஜி படிக்கிற டைமில் அவங்க கதை சொல்லும் போதெல்லாம் லிட்ரலாக என்ன சொல்கிறது, எனக்கெல்லாம் பயங்கர, அவங்க போய் ஒருத்தவங்ககிட்ட ஸ்பான்சருக்கு புக்குக்கு வந்து கெஞ்சிருக்கேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு ரீசெண்டாக நினைக்கிறேன் ஒரு 10,000 ருபீஸ் வந்து ஒரு பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக கொடுத்தோம். கொடுத்துட்டு அவங்களோட ஃப்ளாஷ்பேக் அப்போ சொல்கிறாங்க, நான் வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்ககிட்ட போய் கேட்டிருக்கேன், நான் ஸ்கூல் படிக்கிற டைமில், அது ஸ்கூலில் 8th standard படிக்கும் போது நினைக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி ஸ்பான்சர் பண்ணுவீங்களா, புக்கு வேணும் படிக்க. அப்போது அந்த ஒருத்தர் வந்து 4,000 ரூபாய் கொடுத்தாரு.
நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, தெரிஞ்சவங்க அண்ட் தெரியாதவங்க. தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ்ஸும் எல்லாருமே வந்து எப்போ நீங்க வந்து நல்லா வந்து படிக்கிறீங்களோ அந்த அது கரெக்டாக தான் அந்த பொண்ணு பண்றாங்கன்னும் போது, அந்த குழந்தை பண்றாங்கன்னும் போது எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. தான் அம்மா அப்பாவும் பயங்கர சப்போர்ட். கூட வந்து எங்க சித்தி சித்தப்பா எவ்ரி ஒன். அதை தவிர முகம் தெரியாத ஆட்கள்னு சொல்லுவாங்கல்ல, ஃபேமிலி டாக்டர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து அப்பப்போ வந்து ஏதாவது தேவைன்னா எங்கள் டீச்சர்ஸ்லாம் நல்லா ஸ்கூலில் ஹெல்ப் பண்ணாங்க. என்னோட ஸ்கூல் சீனியர்ஸ்லாம் கூட நிறைய பேர் நிறைய வந்து புக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க முடிச்ச புக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. என்னென்ன முடியுமோ அப்படி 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 வந்தது தான் ஆக்சுவலாக.
ஆக்சுவலி நீங்க வந்து உண்மையா டாக்டர் ஆகணுங்கிற பேஷன்ல தான் படிச்சு வந்ததா சொன்னீங்க. இவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கு. அப்பா வந்து சைக்கிள் ஷாப் வச்சிருந்தாங்க, ஆட்டோ தான் ஓட்டி இருந்தாங்க அப்படிங்கும் போது
நினச்சிருந்தா என்னை ஒர்க் பண்ண அனுப்பிச்சிருக்கலாங்க. ஆக்சுவலாக டிகிரி இது வேண்டான்னு கூட அனுப்பிச்சிருக்கலாம், அந்த அளவுக்குலாம் இருந்தது. ஆனால் வந்து என்னோட ட்ரீம்ஸ், என்னோட ஆம்பிஷனுக்கு ஆக்சுவலாக அவங்க பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. வீட்டில் சின்ன வேலை கூட எங்கள் அம்மா விட மாட்டாங்க. She like அந்த டைம் ஃபுல்லாகவே வந்து நீ எடுத்துக்கோ, நீ படி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் இன்னும் கேட்டால் வந்து நிறைய நேரம்லாம் படிச்சா திட்டுவாங்க, வேண்டாம் படிக்காது அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க, எதுக்குமா இவ்வளோலாம் கஷ்டப்படுற அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. ஆனால் பயங்கர சப்போர்ட்டிவ் ஃபேமிலி. அப்புறம் வந்து மேரேஜும் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல பையன், அப்புறம் நல்ல மாமியார், அது வந்து blessed.
Thank you so much for the interview and thank you so much இவ்வளோ தூரம் எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு.
அந்த ஃபோல்டிங் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு ஆக்சுவலா.
என்னது அன்ஃபோல்டிங்?
அந்த bedsheet folding.
Bedsheet folding.
அவ்வளோ நீட்டெல்லாம் இல்லைங்க. நம்ம சொன்னது ஒரே ஒரு விஷயம்தான் ஆக்சுவலா. மேரேஜ் ஆனதுலேருந்து இதை பண்ணாதீங்கன்னா அதையும் ஓகே, விளையாட்டான பிள்ளை சொல்லிட்டாரு அதையும்.
ஓகே.